ஸோ உங்களுக்கு அந்த பாடல் பாடும்போது ஏதாவது ஏற்பட்ட வித்தியாசமான அனுபவங்கள் ஏதாவது இருந்ததா?
ஆக்சுவலாக வந்து நிறைய வார்த்தைகள் வந்து கண் கலங்க வச்சது. ஒரு வார்த்தை வரும், நாலு வரி பாட்டுமா?
பாடுங்க.
மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்தடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேணுமென்று பேணுவார், நம் கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார், என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசரே. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. நீ எவ்வளவுதான் க்ளோஸா இருந்தாலும், அப்பாவா இருந்தாலும் அம்மாவா இருந்தாலும், நீ இறந்து போயிட்டன்னா உன் உடம்பு நாற்றம் அடிக்கும், உன்னை அடக்கம் பண்ணதான் பார்ப்பாங்க அப்படின்னு மாதிரி எல்லாம் இந்த மாதிரி நிறைய வரிகள் இருக்கு. உடம்பெல்லாம் அப்படியே செலுத்துறோம், ஓம் நமச்சிவாய அப்படின்னு தான் தோணும் நமக்கு. இந்த பாட்டு வந்து ஜிப்ரான் அவர்கள் மூலமா வந்து எனக்கு கிடைச்சதுல வந்து நானும் என் குடும்பத்தாரும் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கே, எல்லா புகழும் இசையமைப்பாளர் ஜிப்ரானுக்கே.